அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மு க ஸ்டாலினுக்கு எதிராக கொளத்தூர் தொகுதியில் களம் இறக்கப்படும் பா.வளர்மதி. அதிமுகவின் மூத்த தலைவரும் முன்னாள் சமூக நலத்துறை அமைச்சருமான பா.வளர்மதி அவர்கள் கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலினுக்கு எதிராக போட்டியிட உள்ளதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. சமீபத்தில் அதிமுகவின் சார்பில் போட்டியிடுபவர்களுக்கான விருப்ப மனு பெறப்பட்டது. அப்பொழுது வளர்மதி அவர்கள் மயிலாப்பூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்காக விருப்ப மனுவை பெற்று தலைமை கழகத்தில் கொடுத்திருந்தார். இதுவரையிலும் அதிமுகவின் சார்பில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான விருப்ப மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. இதில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான விருப்ப மனுக்கள் எடப்பாடி பழனிசாமிக்காக வாங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வளர்மதியிடம் நீங்கள் கொளத்தூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவை பெற்று அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் பா.வளர்மதி அவர்கள் மற்றொரு படிவத்தை பெற்று கொளத்தூர் தொகுதியிலிருந்து போட்டியிடுவதற்காக வழங்கியுள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. கொளத்தூர் தொகுதி புதியதாக உருவாக்கப்பட்டது. இதுவரையிலும் மூன்று தேர்தல்களை சந்தித்துள்ளது. இந்த மூன்று தேர்தல்களிலுமே கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆர்டிக் வெற்றியை பதிவு செய்துள்ளார். முதல் தேர்தலில் இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இவர் இரண்டாவது தேர்தலில் முப்பத்தி மூன்றாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். கடந்த தேர்தலில் எழுபதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இதன் மூலம் வரும் தேர்தலில் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுப்பதற்காக பா.வளர்மதியை களமிறக்கியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. கொளத்தூர் தொகுதி பெரிய தொகுதி என்பதனால் மு க ஸ்டாலின் இந்த தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கு பதிலாக அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிடலாம் என திட்டமிட்டிருப்பதாகவும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கலைஞர் அவர்கள் போட்டியிட்ட திருவாரூர் தொகுதிக்கு அனுப்ப திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. சேப்பாக்கம் தொகுதி சிறிய தொகுதி. இதன் மூலமாக இவர் தேர்தல் பணியாற்றுவதற்கு வசதியாக இருக்கும். மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுவதும் தேர்தல் சுற்றுப்பயணத்திற்காக சென்று வரும்பொழுது பெரிய தொகுதியில் போட்டியிடுவது பாதுகாப்பாக இருக்காது என அவர் நம்புகிறார். மேலும் கொளத்தூர் தொகுதியில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளது. எஸ்ஐஆரின் மூலமாக தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் நீக்கப்பட்டது கொளத்தூர் தொகுதியில்தான். குறிப்பாக தமிழகத்தில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்குகள் எஸ்ஐஆர் திருத்தத்தின் மூலமாக நீக்கப்பட்டுள்ளது. இது திமுகவிற்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் கொளத்தூர் தொகுதியில் பா.வளர்மதி அவர்கள் களமிறக்கப்பட திட்டமிடப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. பா.வளர்மதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலில் மயிலாப்பூர் தொகுதியில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இதன் பின்பு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவர் வில்லிவாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த இவர் அப்பொழுது ஜெயலலிதா அமைச்சரவையில் சமூக நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட இவர் தோல்வி அடைந்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாடநூல் கழக தலைவராக இவருக்கு பதவியை கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஆலந்தூர் தொகுதியில் போட்டியிட்ட இவர் தாமோ அன்பரசனிடம் தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் ஒரு வலிமையான வேட்பாளரை மு க ஸ்டாலினுக்கு எதிராக நிறுத்த அதிமுக திட்டமிட்டு வருகிறது. அதனுடைய அடிப்படையில் ஏற்கனவே கொளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலினுக்கு எதிராக போட்டியிட்டது சைதை துரைசாமி, ஜே சி டி பிரபாகர் மற்றும் அதிராஜாராமன். இந்த முறை அதிராஜாராமன் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட மறுப்பு தெரிவித்து விட்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில்தான் வளர்மதி அவர்களை அங்கு களமிறக்க மு க ஸ்டாலின் திட்டமிட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. வளர்மதியும் இதற்கு ஒப்புக்கொண்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் வரும் தேர்தலில் மு க ஸ்டாலினுக்கு கடுமையான போட்டியை ஏற்படுத்தும் வகையில் அதிமுக மிகப்பெரிய வேட்பாளரை களமிறக்கியுள்ளது. இதன் மூலம் மு க ஸ்டாலின் வெற்றி பெறுவாரா என்ற கேள்விக்குறி எழுப்பப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் மு க ஸ்டாலினுக்கு பாதுகாப்பான தொகுதி கொளத்தூர் தொகுதி. முதலில் அவர் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறாரா இல்லையா என்பது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் வளர்மதி இங்கு களமிறக்கப்பட்டாலும் மு க ஸ்டாலின் தான் வெற்றி பெறுவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த அளவிற்கு திமுகவிற்கு வாக்கு வங்கி கொளத்தூர் தொகுதியில் கணிசமாக இருந்து வருகிறது. நன்றி.